இதில் கேட்பாங்க. ஒரு நாலு இதை கொடுத்துட்டு இது பாவேந்தர் பாடுபொருளாக பாடியது எதுன்னு கொடுத்துட்டு வேற ஏதாவது கொடுப்பாங்க. ஆட் ஒன் அவுட்டில் கேட்பாங்க. இது ரொம்ப ரொம்ப அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். ரொம்ப ரொம்ப முக்கியம், கேட்பாங்க. மேட்ச் the following கேட்பாங்க. இல்லைன்னா இளமைக்கும் கொடுத்துட்டு நாளையும் கொடுத்துருவாங்க. நீர், தோல், பால், வேல் நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். வைர. Hello friends, sixth standard term ஒன்று இயல் ஒன்று இன்பத்தமிழ் பார்க்கலாம். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இதில் என்ன சொல்ல வராங்க, தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது, அதுக்கு அமுதென்று பேர் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. இந்த லைனை அப்படியே கொடுத்துட்டு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு லைனை கொடுத்துட்டு யார் சொன்னதுன்னு கேட்பாங்க, பாரதிதாசன். சரியா? அடுத்தது தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத்தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். எங்கள் சமூகத்தின் வளர்ச்சிக்கு தமிழ் மொழி வந்து நீர் போன்றது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. விளைவுனா வளர்ச்சின்னு அர்த்தம். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்பத்தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். நிருமித்தனா என்ன, உருவாக்கிய, நாங்கள் வாழ்கிறதுக்காகவே உருவாக்கிய ஊர் தான் தமிழ் மொழி அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. நிருமித்தனா உருவாக்கிய. தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத்தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது, நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு அது வேல் போன்றது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத்தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் மொழி வந்து உயர்வுக்கு வான் அப்படின்னா வானம் போன்ற உயரம் கொண்டது தமிழ் மொழி. நாங்கள் சோர்வாக இருக்கிறப்போ எங்கள் அசதியை போக்குறதுக்கு சுடர் தந்த தேன் போன்றது தமிழ் மொழி அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் வந்து எங்கள் அறிவுக்கு தோல் கொடுக்க கொடுக்கக்கூடியது, அது வந்து எங்களுடைய கவிதைக்கு ஒரு வைரத்தின் வாள் போன்றது, எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் போல தமிழ் உதவி செய்யுது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. இதான் இதில் சொல்லியிருக்காங்க. அந்த கொடுத்துருக்கோம் பாருங்க. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். ரொம்ப ரொம்ப முக்கியம், கேட்பாங்க. மேட்ச் the following கேட்பாங்க. இல்லைன்னா இளமைக்கும் கொடுத்துட்டு நாளையும் கொடுத்துருவாங்க. நீர், தோல், பால், வேல் நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். வைரத்தின் வாள், சுடர் தந்த தேன், புலவர்க்கு வேல், விளைவுக்கு நீர், உயிருக்கு நேர். இதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. சமூகம்னா மக்கள் குழு, அசதினா சோர்வு, நிருமித்தனா உருவாக்கிய, விளைவுனா வளர்ச்சி. ஃபஸ்ட்டு ரெண்டு இருக்கு பாருங்க. இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. நம்ம அடுத்தது நூல்வழி பார்க்கலாம். இப்போ நூல்வழி பார்க்கலாம். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். எதனால இவர் சுப்புரத்தினம் பேர் வச்சுக்கிட்டாரு? பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக சுப்புரத்தினம் என பெயரை மாற்றிக்கொண்டார். யாரு? பாரதிதாசன். ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப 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 முக்கியம். பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடியதால் இவர் புரட்சி கவி என அழைக்கப்பட்டார் பாரதிதாசன். அவருக்கு பாவேந்தர் என்னும் சிறப்பிக்கப்படுகிறார். இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதில் கேட்பாங்க. ஒரு நாலு இதை கொடுத்துட்டு இது பாவேந்தர் பாடுபொருளாக பாடியது எதுன்னு கொடுத்துட்டு வேற ஏதாவது கொடுப்பாங்க. ஆட் ஒன் அவுட்டில் கேட்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். செகண்ட் பாயிண்ட், இதை பார்த்துக்கோங்க.
இதோட நமக்கு நூல்வழி முடிஞ்சுது. இது கற்பவை கற்ற பின் அதுக்கப்புறம் ஒரு சின்ன இது கொடுத்துருப்பாங்க, அதையும் நம்ம விட வேணாம், எல்லாமே நமக்கு முக்கியம்தான், அதையும் பார்த்துடலாம். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சை இனிக்கும் இனிக்கும். இது யார் கூறியது? காசி ஆனந்தன். ஸோ இது கொடுத்துட்டு கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது, அதனால் எழுதுனா. நம்ம அடுத்து புக் பேக் பார்க்கலாம், அது நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். ஓகே, இப்போது இயல் ஒன்று பாடம் ஒன்று புக் பேக் பார்க்கலாம். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும், ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஷாக இருக்கும், அசதியாக இருக்கும். அசதினா சோர்வுன்னு நம்ம பார்த்தோம். நிலவு ப்ளஸ் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் ப்ளஸ் எங்கள் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது ப்ளஸ் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் பயிர். Okay, thank you friends. Next இயல் ஒன்றில் பாடம் ரெண்டாம் பாடம் பார்க்கலாம்.